ஏ சாமி, கோழிக்கெல்லாம் தீவனம் வச்சுட்டியா?
ஏம்மா இதா எல்லாம் வச்சு தண்ணி வச்சு எல்லாம் வச்சு இப்போ தான் முடிஞ்சிருக்கிறேன்.
தண்ணி வச்சிட்டியா? ம் சரி, எல்லா குறையும் எல்லா கோழியும் வெளியே விட வேண்டியது தானே?
அப்படி எல்லாம் எல்லாத்தையும் வெளியே விட முடியாதுமா, எல்லாம் ஒண்ணுக்கு ஒன்று அடிச்சுக்குங்க.
ஏண்டா ஒன்றுக்கு ஒன்று எல்லாம் வெளியே போய் ஜாலியாக சுற்ற வேண்டியது தானே?
அதெல்லாம் இல்லை, எல்லாம் அடிச்சுக்குங்க, நீ வேற. அதெல்லாம் ஒரு என்ன சொல்றது, ஒரு பிரில்லியன்ட் மூவ்னு சொல்லுவாங்க.
ஆ.
அந்த மாதிரி பிரச்சனை இல்லாததெல்லாம் வெளியே விட்டுருவேன்.
ஓ ஓ
இப்போ யாரு வள்ளி முருகன் அதெல்லாம் வந்து பிரச்சனையே இல்லை.
வள்ளி அது மட்டும் தீனா வெளியே வந்துடுது.
அது வந்து எங்கே போனாலும் வந்துடும். தோட்டம் வெளியெல்லாம் போயிருங்க.
வெளியே அந்த பக்கம் போனால்
ஆனால் கரெக்டாக டைமுக்கு வந்து ஒரு பத்து பதினோரு மணிக்குள்ளேயே அது வந்து உக்காந்துரும்.
ஆ
அது மாதிரி எது எது பிரச்சனை இல்லையோ அதை முதல்ல வெளியே விட்டுருவேன். அது எப்பவுமே தோட்டத்து ஃபுல்லாக மே மே வந்துடும்.
ம் ப
சண்டை வர்றது எல்லாத்தையும் என்னன்னா பேட்ச் பேட்சாக தான் அனுப்புவேன்.
ஓ, இன்னைக்கு ஒரு கூண்டில் இருக்கிறது நாளைக்கு அப்படி.
ஆமாம், இல்லைன்னு வையன் உனக்கு ஒன்று அடிச்சுக்குங்க.
ஆ ஆ அது அதெல்லாம் அப்படித்தான்.
அதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்து பார்த்து இதே ஒரு வேலையை இன்னைக்கே தான் அனுப்புனேன், நேற்றே தான் அனுப்புனேன், இப்படி எல்லாம் பார்த்து பார்த்து அனுப்பணும்.
ஆ ஓ, ஆ நான் வாசல் தெளிச்சு கோலம் போட்டேன், வர உள்ளே இது பண்ணி விட்டேன்.
சரி, நீ என்ன உன் வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
நீ போய் நீ குளிச்சுட்டு காஃபி வைக்கணும்.
ம். ஓ சரி சரி சரி.
சரிம்மா, நான் உங்ககிட்ட கேட்கலான்ட்டு இருந்தேன்.
என்ன?
நம்ம நாலாயிரம் ரூபாய்க்கு மாதம் மாதம் அந்த பணத்தில் சிக்கனமாக செலவு பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்,
ஆ, மற்றவங்க யாராவது பார்த்தா நம்ம கஞ்சந்தனமாக இருக்கிறாங்கன்னு நினச்சிக்குவாங்களோ? என்ன நாலு ரூபாய்க்குள்ளே தான்டா ஆச்சு.
நாலாயிரம் ரூபாய்க்குள்ளதாச்சா?
ஆமாம்.
என்ன ஒரு ஆச்சரியம், சாதிச்சிட்டோம்.
ஆ, அப்புறம் நீ தான் அதுக்குள்ளேயே செய்யணும்னா அப்புறம் நானும் அதுக்கு வந்து தகுந்த மாதிரி தான் செலவு பண்ணியிருக்கிறேன்.
ஆ சரி சரி. இந்த நாலாயிரம் ரூபா தான் எங்கள் ஃபேமிலி பட்ஜெட் ரன் பண்ணுறோம். இதுதான் எங்கள் சிக்கனா முறை. முடிஞ்சா நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கஞ்சத்தனமாவா?
ஆ,
இல்லை, நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இல்லை ஃபேமிலி எப்படி ரன் பண்ணணும், கரெக்டான வழியில ரன் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு இது தெரியும்.
அவங்களுக்கு தெரியும். ம் ஆ, சிக்கனமான.
இது கஞ்சத்தனமா இல்லை கரெக்டான வழியில ஃபேமிலி ரன் பண்றாங்களா அப்படின்னு தெரியும்.
ம்
ஆக்சுவலாக கஞ்சத்தனத்துக்கு சிக்கனம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஆ ம்
கஞ்சத்தனம் அப்படிங்கிறது என்னன்னா, அத்தியாவசியமா தேவையான பொருளை கூட இல்லை இந்த தேவையான கூட பண்ண மாட்டாங்க.
ம் ஓ, காசு இருந்தாலும் பண்ண மாட்டாங்க.
காசு இருந்தாலுமே பத்து ரூபாயா, இது பத்து ரூபா போட்டு வாங்கணுமா, அதை கூட இப்போ இது இருபது ரூபா செலவு பண்ணணுமா அப்படின்ட்டு பண்றதுதான் கஞ்சத்தனம்.
ஆ சரி. ஓ, சாப்பிட்றதுக்கும் கூட. ஓ
ஸோ இப்போ நாங்கள் வந்து கஞ்சத்தனமா இருக்குமா இல்லையா அப்படின்னு ஒரு சிலருக்கு டவுட் வந்தா கூட இப்போ நான் கிளாரிஃபை பண்றேன்.
ஓ ம் ம் ஆ
அம்மாட்டியே கேள்வி கேட்குறேன். வாரத்துல நம்ம எத்தனை நாள் காய்கறி சாப்பிட்றோம்?
நம்ம ஒரு மூணு நாள் காய்கறி சாப்பிட்றோம், மூணு நாள் கீரை சாப்பிட்றோம், நான்வெஜ்ஜும் சாப்பிட்டுக்கிறோம், எல்லாம் சாப்பிட்றோம்.
அது போக ஆ இது போக காய்கறி சப்போஸ் இல்லை அப்படின்னாலும் நாங்கள் முட்டையை வந்து தினமுமே எடுத்துக்குவோம்.
ஆ ஆமாம்.
தினம் அப்படி இல்லைன்னா கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து இப்படியாவது வந்து நாங்கள் காய்கறியும் எடுத்துக்குவோம்.
ஆ ம்
ஸோ இதுதான் வித்தியாசம்.
சார் முட்டையும் எடுத்துக்குவோம். முட்டையும் நாங்கள் சாப்பிட்றோம், காய்கறியும் சாப்பிட்றோம், கீரையும் சாப்பிட்றோம், வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ்ஜும் சாப்பிட்றோம்.
நான்வெஜ்ஜு நான்வெஜ்
இது போக ஹோட்டல்லையும் வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்றோம்.
ஆ அதுவும் சாப்பிட்டுக்கிறோம்.
வேற என்ன தேவை இருக்கோ நாங்கள் தேவை எதுவுமே வந்து நாங்கள் தேவை இதில் இப்போ ஸ்நாக்ஸ் வேணுமா ஸ்நாக்ஸு பொரி வாங்கிக்குவோம். இல்லை ஏதாவது சந்தையில் விற்கிற ஏதாவது ஒன்று எங்களுக்கு பிடிச்சது, அது போக பன்னு, தேங்காய் பன்னு, ஹெல்த்தியான இதுதான் நாங்கள் சைடில் போகிறோம்.
ஆ மிச்சரு முறுக்கு ஏதோ ஒன்று வாங்கிக்கிறோம். ம்
ஸோ இது வந்து ஃபேமிலியே போதும், இப்படி ரன் பண்ணால் போதும் அப்படின்னு இதுதான் இதில்.
ஆமாம் சரி. ஆமாம் ஆமாம், தேவையானதெல்லாம் நம்ம வாங்கி செஞ்சுக்கிறோம்.
அடுத்து தேவையில்லாத பொருள் நாங்கள் எதுவும் வாங்க மாட்டோம். எனக்கு தேவை, அதாவது ட்ரெஸ் எனக்கு வாங்கணும்னு இருந்தா தான், இருந்தா வாங்குறோம்.
ஆமாம்
ஏற்கனவே அம்மாவுக்கு சாரி ஃபுல்லாக பீரோ ஃபுல்லாக நான் நிறைய
இருக்குது. அது எங்கே இன்னும் பட்டு சேலையே பார்த்து வாங்கி சேலையே இருக்குது.
வாங்கி கொடுத்துருக்கேன்.
அதே கட்டுறதுக்கு நேரம் இல்லை.
எனக்கு நான் நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்கியாச்சு. இன்னும் திருப்பி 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 எதுக்கு வாங்கணும் எனக்கு புரியல.
ஆமாம்,
அது இதுதான் வந்து ஒரு தேவையில்லாத இந்த ஊ இப்ப எங்க ஊர் பாஷை ஊதாரித்தனம் பண்றோம் அப்படிமா, காசு இருக்குன்ட்டு தூக்கி தூக்கி எல்லாத்தையும் போட்டு பண்றது எதுக்கு அதை பண்ணணும்னு எனக்கு தெரியல.
அதுதான் வேண்டாம் செலவு. ஆமாம்.
எனக்கு வந்து அது பிடிக்காதுங்க. எனக்கு வந்து ஒரு ட்ரெஸ் கிழியுதா, அது ரொம்ப ஃபேடாகி போச்சா, அதை யூஸ் பண்ணவே முடியாதா அப்படின்னா தான் நான் அடுத்த ட்ரெஸ்க்கே மூவ் ஆவேன்.
ஆ அப்போ வேறு வாங்கிக்கலாம்.
அது எனக்கு ஆல்ரெடி எல்லாமே வாங்கி வச்சாச்சு, நான் இனி எனக்கு போகணும்னு தெரியல. ஸோ இதுதான் வித்தியாசம். இதுல வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, நான் எல்லா விதமான ஆளுகளோடையும் நான் பழகியிருக்கேன், டிராவலே பண்ணியிருக்கேன் அவங்களோட.
ஆ ஆமாம்.
இப்போ ஒரு ஆளோட சம்பளம் லட்ச கணக்கு, சொத்து மதிப்பே கோடிக்கணக்கே இருக்கும்.
ஆ அப்படியே ஆ ம்
ஆனா அந்த ஆள் கூட நம்ம வெளியே போனோம்னு வைங்களேன், முதல் அவன் சொல்றது பத்து ரூபாய்க்கு ஏதாவது ஒரு கடையில வந்து அந்த ஃபேமஸான கடையா இருக்கும், நல்ல கூட்டமா இருக்கும், போண்டா பஜ்ஜி ஏதாவது இருக்கும், அங்க எங்கேயாவது கார்ல போயிட்டு இருக்கோம், அங்க போய் சாப்பிடலாம், டீ குடிக்கிறாங்க அப்படின்னா சரி சாப்பிடலாம்னா பத்து ரூபா போட்டு இந்த போண்டா சாப்பிடணுமா, இது இன்னும் இருபது ரூபாய் போச்சா?
ம் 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 ஓ ம் ஐயோ அப்பா, வயிற்றுக்கு சாப்பிட்றதா?
சாப்பிட்ற ஒரு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டாலும் இன்னும் எண்பது ரூபாயா, இந்த சாப்பாடு எண்பது ரூபாயா, நூறு ரூபாய் போச்சா, அப்ப இப்படி இந்த மாதிரி ஆளு வந்து கஞ்சத்தனம் அப்படிங்கிற.
ம் ம்
இந்த மாதிரி நான் நிறைய பேரோட டிராவல் பண்ணியிருக்கேன். காசு நிறைய வச்சிருப்பாங்க, செலவு பண்ண மாட்டாங்க, தேவையானதை கூட செலவு பண்ண மாட்டாங்க, தூக்கி வேற எதுக்கா தூக்கி வேற எதுக்குன்னா கூட தண்ட செலவு கூட தூக்கி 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 வீசுவாங்க.
ம் தண்ட சொல்ல மாட்டேன்.
பட் தேவையானதுக்கு வந்து பண்ண மாட்டாங்க. இதுதான் நாங்க இப்படிதாங்க.
ஆமாம்.
நாங்க ஸ்டார்டிங்ல இருந்து இன்னைக்கு நேரத்து இல்லை, ஸ்டார்டிங்ல இருந்து
ஆ ஆரம்பத்துலேருந்தே இப்படிதாங்க. கல்யாணம் முடிச்ச நாள்லேருந்து இதே தான்.
இப்ப நான் எனக்கு யூடியூப்ல இன்கம் வந்துட்டு இருந்தது. நான் நான் ஜாப்ல இருந்து நல்லா சம்பாரிச்சிருந்தேன். அப்பவும் பாத்தீங்கன்னா நான் இப்படிதான், இப்ப மட்டும் இல்ல, நான் ஸ்டார்டிங்ல இருந்தே இதுதான்.
எல் காசு அப்படியே மிச்சம் பண்ணிக்கோ.
எது எது தேவையோ தேவையானதை நான் பண்ணுவேன். இப்ப அம்மா ஏதாவது கேட்கறாங்கன்னா, நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து வீடியோ பார்க்கணும்னு புரியும். அம்மா ஏதாவது கேட்கறாங்கன்னா நான் வாங்கி தருவேன். இப்ப கட்டில் மத்த எல்லாம் தேவையா இருந்தது, ஸோ செலவு பண்ணேன் செலவு பண்ணேன்.
ஆமாங்க, படுக்க கீழே படுக்க முடியலன்னு வைக்காகிட்டேன்.
ஃப்ரிட்ஜு தேவையா இருந்தது, அது நாற்பது ஐம்பதாயிரம் ரூபா வந்தாலும் நான் வாங்கி கொடுத்தேன். ஏன்னா அதெல்லாம் அத்தியாவசிய தேவை இருக்கும்போது நான் செலவு பண்ணுவேன், அத்தியாவசிய தேவை இல்லைன்னா பண்ண மாட்டேன்.
ஆமாம்,
இப்ப கடல் மீனே திங்காம இருந்தாங்க இது வரைக்கும், வாழ்நாள் அவங்க சாப்பிட்டது இல்லைன்ட்டு.
ஐயோ நான் பார்த்ததே இல்லை.
கடல் மீன் வந்து ஒரு தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு அவங்க வாங்கி கொடுத்தேன். கடல் மீன் அவங்க சலிச்சு போச்சு, ஏ எனக்கு வேணாண்டா அப்படின்ட்டாங்க.
<laughs> ஆமா.
கடல் மீன் நிறுத்தினேன். இப்பெல்லாம் கிலோ ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கெல்லாம் நான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஆ.
ஏன்னா இருந்தப்போ நான் வேணுங்கிற செலவு பண்ணுவேன், மிச்ச காசை சேமிச்சு போயிடும். அதாவது நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு நான் ஃபாலோ பண்ற விஷயம் என்ன தெரியுங்களா, ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஆறு ரூபாயா சேவ் பண்ணணும், நாலு ரூபா செலவு பண்ணிக்கணும்.
ம். ஆமா.
செலவும் பண்ணணும், அதுக்காக மொத்தத்தையும் இழுத்து வச்சுட்டு சோறு தண்ணி இல்லாம எல்லாம் இருக்கக்கூடாது.
<laughs>
நாலு ரூபா செலவு பண்ணிடணும், ஆறு ரூபா சேமிச்சு வச்சிடணும்.
ஆ அவசரத்துக்கு வேணும்ல.
இல்லையா இல்லையா ஆறு ரூபா செலவு பண்ணுங்க, நாலு ரூபாயா சேமிச்சு வைங்க. ஸோ ஒரு சின்ன சேமிப்பு இருந்ததுன்னா தான் பேக்கப். அதாவது இதான் பேக்கப் நான் எப்பவும் சொல்லுவேன்.
ஆமா. பேக்கப்புக்கு வேணுமா?
நான் என் ஃபேமிலி எப்போ ரன் பண்ணாலும் ஆறு மாசத்துக்கு தேவையான பணத்தை எப்பவுமே சேவ் பண்ணி வச்சுக்குவேன்.
எப்பவுமே வேணும்.
அதாவது என்னால் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு, முடியல, என்னால் சம்பாதிக்க முடியல, ஒரு ஆறு மாசம் ஏதோ உடம்பு சரியில்லாம போச்சு, இது ஏதோ கை கால உடஞ்சி போச்சு, ஏதோ ஆக்சிடென்ட் அப்படின்னா கூட ஆறு மாசம் என்னால் சம்பாதிக்க முடியலன்னா கூட ஆறு மாசம் ஃபேமிலி நான் ரன் பண்ணுவேன்.
ம்.
அதுக்கு எப்பவுமே ஆறு மாசம் ஒரு பேக்கப் வச்சுட்டு தான் நான் ஃபேமிலி ரன் பண்ணுவேன்.
ம்.
இதை நீங்க ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா யூஸ் ஆகும்.
ம்.
அட்லீஸ்ட் உங்களால ஆறு மாசம் முடியல ஒரு மூணு மாசம் பேக்கப்பாவது எப்பவுமே கையில வச்சுங்க. எமர்ஜென்சி டைமுக்கு இது வந்து அது எமர்ஜென்சிக்காவது ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு சப்போர்ட் கொடுக்கும்.
ஆமா. எப்பவுமே கை காசு தனியா எடுத்து வச்சிருங்க. செலவு.
அப்படி சப்போர்ட் கொடுத்தாதான் இப்போ நாங்கள் வந்து ஒரு போகியத்துக்கு ஒரு வீட்டில் இருக்கிறோம்.
ஆமா. ஆ ஆ.
அந்த காரை சேல் பண்ணி அப்பா கூட பேசினாரு, காரை எதுக்கு இப்படி லாஸ்ட்ல சேல் பண்ண அப்படின்னாரு. எனக்கு தெரியும், ஏன்னா ஒரு பேக்கப் வேணும், அதனால வச்சு வேணுன்ட்டு.
ஆமா.
அப்போ அந்த பேக்கப் வந்து இந்த இப்போ லீஸுக்கு வர முடிஞ்சுது.
இப்ப லீஸுக்கு வர முடிஞ்சா வாடகை இல்ல.
வாடகை எங்களுக்கு இல்லை, அதனாலதான் எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப மிச்சமா இருக்குது.
நிம்மதியா இருக்கிறோம்.
என்ன இப்போ வந்து இருந்த பணமெல்லாம் மொத்தமாக போட்டேன். இப்போ எம் மெடிக்கல் எமர்ஜென்சினா ரொம்ப பெரிய அமௌண்ட் என்னால் இது பண்ண முடியாது. பட் அதுக்கும் எல்லாம் பிளான் பண்ணி ஐடியாவோட தான் இருக்கேன். அது இல்லாமலாம் நான் எதையும் பண்ண மாட்டேன். ஸோ இவ்வளோதான் ஏதோ சொல்கிறேங்க. நான் எங்கள் ஃபேமிலியில் நான் வந்து எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத யூஸ்ஃபுல்லாக சொல்கிறோம்.
ஆமா.
கேட்குறவங்க கேளுங்க, கேட்காதவங்க நான் ஒன்றும் பண்ண முடியாது.
நீ கேட்காதவங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
இது உங்களுக்கு வந்து பூமரா தெரிஞ்சா அது உங்கள் சாய்ஸ்.
எது?
இல்லை இதில் ஏதோ விஷயம் இருக்குப்பா, இதையும் நம்ம ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பண்ணீங்கன்னா உங்கள் சாய்ஸ் தான். சரி, இனி ரொம்ப நிறைய பேசிட்டோம், வேண்டாம்.
ஆமா.
இது ரொம்ப நல்ல நிறைய விஷயம் நல்லா பேசிட்டோம், வேண்டாம்.
இதுக்கு மேல பேசுனா
இதுக்கு மேலே நம்ம எப்பவுமே இது சொல்றேன் நான், நல்ல விஷயம் வேண்டாம். சரி, ஆமாம் நம்ம.
சரி, நானும் போய் போய் குளிச்சுட்டு நான் வேற.